Malavika Mohanan பற்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக கூட தங்கலான் படத்தில் வந்துட்டு செம்மையாக நடிச்சிருந்தாங்க. இப்போ தான் முதல் முதல்ல அவங்களோட ஆக்டிங் ஸ்கில்லை வெளியே காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் படம் பேட்டா அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒன்றும் பெருசான ஸ்கோப்பான ஒரு கதாபாத்திரம் கிடையாது. ஆஃப்டர் that மாஸ்டரில் நடிச்சாங்க. அப்பவும் ஒன்றும் பெருசாக இவங்களை பற்றி பேசலங்க. பட் ஆனால் தங்கலானில் இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபேன்ஸ் பேஸே வந்துடுச்சு. ஆனால் இதை தாண்டி இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேன்ஸ் பேஸ் இருக்குது. எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளாமரில் தான். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது உச்சக்கட்ட கிளாமரில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க மாளவிகா மோகனன். ஆல்ரெடி இவங்க பயங்கர கிளாமராக ஃபோட்டோவும் வீடியோவும் தான் போட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் இப்போ ஹிந்தி படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அந்த படம் வேற வந்துட்டு சீக்கிரமாக வெளியே வரப்போகுது. அந்த படத்துடைய ப்ரொமோஷனலுக்கு போனப்ப இவங்களை பார்க்கணுமே, எப்பா ஹாலிவுட் ஸ்டார்ஸ் எல்லாம் மிஞ்சிட்டாங்க. அவ்வளோ ஏன் ஹாலிவுட் போர்ன் ஆக்ட்ரஸே மிஞ்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமாக உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க மாளவிகா மோகனன். அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் படு வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க ஹிந்தி சைடு போனதுனால இன்னும் உச்சக்கட்ட கிளாமருக்கு போவாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. எல்லாத்துக்கும் மேலே இவங்க தமிழ் சினிமாவில் இதுக்கப்புறமா ஏதாவது பட வாய்ப்பு வந்துச்சுன்னா அதில் இவங்க நடித்தாங்கன்னா டெஃபினட்டாக இவங்களை சரியான முறையில் பயன்படுத்தினா இவங்களுக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் பேஸ் வரும். இவங்க கிளாமருக்காகவே நிறைய ஃபேன்ஸ் பேஸ் வரும். லைக் நமிதா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.